ஓம் சாந்தி. நான் இரக்க மனமுடைய ஆத்மா. நான் தைரியவான் ஆத்மா. நான் மனதை உள்நோக்கு முகமுடையதாக ஆக்கக்கூடிய ஆத்மா. நான் உள்நோக்கு முகமுடையவனாகி எனக்கு நன்மை ஏற்படுவதற்கான கவனம் கொள்கின்றேன். எங்காவது நான் செல்கின்றேன் எனில் ஏகாந்தத்தில் ஞான சிந்தனை செய்கின்றேன். என்னிடம் நானே கேட்கின்றேன், நான் எப்போதும் முகம் மலர்ச்சியுடன் இருக்கின்றேனா என்று. தந்தை அவருடைய குழந்தைகள் முள்ளிலிருந்து மலராக ஆகட்டும் என்று இரக்கம் ஏற்படுகின்றது. தந்தை குழந்தைகளை மலர்களாக மாற்றுவதற்கு எவ்வளவு உழைக்கின்றார், அதுபோல எனக்கும் என்மேல் இரக்கம் வருகின்றது. பரமாத்மா தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். நான் எப்பொழுது லட்சுமி நாராயணன் மற்றும் ஏணிப்படியின் சித்திரத்தை பார்க்கின்றேனோ அப்போது எனக்குள் குறிக்கோள் மற்றும் முழு சக்கரமும் புத்தியில் வருகின்றது. இந்த படிப்பின் மூலம் தேவி தேவதையாக ஆகின்றேன். இந்த படிப்பு மிகவும் எளிய ஞானமாகும். உலகாய படிப்பை விட இது மிகவும் சகஜமாகும்.
நாம் சதோப்பிரதானம் ஆவதற்காக மிகவும் உழைக்க வேண்டும். உள்நோக்கு முகமுடையவராகி ஞான சிந்தனை செய்கின்றோம். நாம் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையின் மாணவர்கள். நம்முடைய புத்தியில் முழு சக்கரத்தின் ஞானம் புத்தியில் நிறைந்திருக்கின்றது. நமக்கு நாமே கேட்கின்றோம், எனது நிலை ஏன் நிலையாக இருப்பதில்லை என்று. நான் முகமலர்ச்சியாக இருப்பதில் தடை ஏற்படுத்தக்கூடிய காரணம் என்ன? நம்முடைய நடத்தை இப்பொழுது மிகவும் நன்றாக இருக்கின்றது. நடந்தாலும் சுற்றினாலும் இருந்தாலும் காரியங்கள் செய்தாலும் நான் தந்தையிடம் படிக்க வந்திருக்கிறேன் என்பது மட்டும் புத்தியில் இருக்கின்றது. நாம் இப்போது தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். தந்தை நமக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறார். அதனால் தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்றோம். தந்தை ஏழை பங்காளனாக இருக்கின்றார். தந்தை நம்மை தங்க புத்தியாக மீண்டும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். தந்தை சத்தியமானவர். நாம் தந்தையினுடைய குழந்தைகள். ஆகவே கண்டிப்பாக எஜமானன் ஆக வேண்டும். இப்போது நமக்கு ஞானத்தின் சாரம் கிடைத்துவிட்டது. இப்போது நாம் தான் சுயதர்ஷன சக்கரதாரி.
தந்தைதான் வந்து நம்மை சொர்க்கத்தின் எஜமானனாக ஆக்குகின்றார். மற்றவர்களின் சுகத்துக்கான நேரம் வந்துவிட்டது மற்றும் மரணம் முன்னால் நிற்கின்றது. நமக்கு முழு ஞானமும் கிடைத்து விட்டதால் நமது நடத்தை ராயலாக இருக்கின்றது. இப்போது நாம் சத்தியுகத்தை விடவும் மதிப்பு வாய்ந்தவர்கள். இப்போது நாம் ஆத்ம அபிமானி ஆகும்போது தாரணை ஏற்படுகின்றது. தந்தை விடுவிப்பவராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கின்றார். நாடகத்தில் எப்போது பதிவாகியிருக்கிறதோ அப்போதுதான் தந்தை வருகின்றார். சத்தியமான தந்தை நமக்கு சத்தியத்தை தான் கற்றுக் கொடுக்கின்றார். சத்தியமானவருடைய குழந்தைகள் நாமும் சத்தியமானவர்கள். இது பாடசாலையாகவும் இருக்கின்றது, யக்ஞமாகவும் இருக்கின்றது. நாம் பாடசாலையில் படித்து தேவதை ஆகின்றோம். நமது மனம் தூய்மையாக இருக்கும் பொழுது நம்முடைய அனைத்து மன விருப்பங்களும் பூர்த்தியாகி விடுகின்றது. நான் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையின் மாணவன் என்பதை எப்போதும் நினைவில் வைக்கின்றேன். பகவான் நமக்கு கற்பிக்கின்றார். ஆகையால் நான் நன்றாக படித்து தந்தையின் பெயரை புகழ்பெற செய்கின்றேன். என்னுடைய நடத்தையை மிகவும் ராயலாக வைத்துக் கொள்கின்றேன்.
தந்தைக்கு சமமாக இரக்க மனமுடையவனாகி முள்ளிலிருந்து மலராகின்றேன் மற்றும் மற்றவர்களையும் மலராக ஆக்குகின்றேன். உள்நோக்கு முகமுடையவனா உள்நோக்கு முகமுடையவனாகி எனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வதற்கான சிந்தனை செய்கின்றேன். குழப்பத்தில் மனச்சோர்வு அடைவதற்கு பதிலாக பெரிய மனம் வைக்கக்கூடிய தைரியவான் ஆத்மா நான். எவருடைய பலவீனத்தையும் பார்க்கக்கூடிய கண்களை மூடிக்கொண்டு மனதை உள்முக நோ உள்நோக்கு முகமுள்ளதாக ஆக்கக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.